இழந்தார்.
உரிய நல்ல திணை எடுத்து, உரிய நல்ல திணை எடுத்து,
உரிய நல்ல திணை எடுத்து, உரிய நல்ல திணை எடுத்து,
உரிய நல்ல திணை எடுத்து, உரிய நல்ல திணை எடுத்து, உரிய நல்ல திணை எடுத்து பகவானோ உலகமெல்லாம் படியளந்தார் படியளந்தார். பகவான் உலகமெல்லாம் படியளந்தார் படியளந்தார்.
பகவான் உலகமெல்லாம் படியளந்தார் படியளந்தார். பகவான் உலகமெல்லாம் படியளந்தார் படியளந்தார்.
நாடில் நல்ல திணை எடுத்து நாடெல்லாம் படியளந்தார்.
உரிய நல்ல திணை எடுத்து உலகமெல்லாம் படி அளந்தார்.
இப்படி அனுதினமும் படியிழப்பது சுவாமியினுடைய அன்றாட கடமை.
ஆஹா,
காலை வேளையில் சுவாமி படியிழக்க புறப்பட்டார் என்றால் மாலை வேளையில் அந்தி பொழுது சாயும் பொழுது கையிலைக்கு வந்து சேர்வார்.
புறப்பட்டார் என்றார். ஆமா, இடையில காப்பி கிப்பி டீ கீ குடிக்க மாட்டாரா?
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஒரு வேளைதான் சுவாமிக்கு சாப்பாடு. அதுவும் காராவின் பசுவை பசுவின் பாலை கறந்து தங்கை கிண்ணத்தில் வைத்து மூந்தி கற்கள் நேரத்துல கொடுப்பா அம்மா பார்வதி.
யார்? அம்மா.
அந்த ஒரு வேளை தான் சாப்பாடு, வேற
சரி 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 சரி.
பூவா சாப்பிட மாட்டாரு.
ஒண்ணுமே சுவாமி அருந்த மாட்டார்.
ஆஹா ஆஹா,
ஆமா, அதனாலதான்
வாழைப்பழம்
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
மூந்தி கற்கள் நேரத்துல குளிச்சுட்டு தலையை கூந்தலை விரிச்சு போட்டா ஒரு முடி அந்த பால்ல விழுந்துட்டாலும் சுவாமி சாப்பிட மாட்டார். அன்னைக்கு பட்னி தான். அதனாலதான் அந்த பொழுதடைஞ்ச நேரத்துல தலையை விரிச்சு போட்டு தலையை வாரக்கூடாது.
ஆ ஆ இருக்கக்கூடாது. ஆ சரி.
ஆமா, ஒரு வேளைதான் அந்த பால் அமுதை பருகுவார் சுவாமி.
ஆஹா ஆஹா ஆஹா.
அப்படி அனுதினமும் சுவாமி படியிழந்து விட்டு கைலைக்கு வரும் பொழுது வழிமேல் விழி வைத்து பொறுத்திருப்பாள், காத்திருப்பாள் பார்வதி.
சரி. ஆமா, பார்த்திருப்பார். யா காணுமே, நாரதா காணுமே.
சுவாமியை காணுமே, பர்த்தாவை காணுமே. ஆமா, வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டு சுவாமி எப்பொழுது வருவார்,
கைலாயத்தின் வாசல்ல நின்னுகிட்டே இருப்பார்.
பர்த்தா எப்பொழுது வருவார், கணவனை காணாமல் வாசலில் நின்று எப்ப வருவார் சுவாமி, அதெல்லாம் அன்பு.
ஆமா, தவிப்பார். ஆஹா ஆஹா, அதானம்மா.
பர்த்தா எப்பொழுது வருவார் என்று எதிர்பார்த்து காத்திருப்பாள் தேவி.
ஆ சரி.
வழக்கம் போல் படியிழந்து விட்டு சுவாமி கைலைக்கு வருகின்றார்.
ஆமாதாயி.
காலை வேளையில பார்வதியாள் தினையரிசி அழுது கொடுத்தா.
ஆஹா. ஆ ஆமா. சரி.
காலை நல்ல வாகனத்தில் சுவாமி வாகனத்தில்
வாகனத்தில், சாமி வாகனத்தில்
கரை கட்ட நோயகி வரார்.
கோசி நல்ல படர்ந்த மலை, அங்கே படர்ந்த மலை, பொன்னீராட்டம் காய்க்கும் மலை, பாசி நல்ல படர்ந்த மலை, பாசி படர்ந்த மலை,
படர்ந்த மலை ஐயா படர்ந்த மலை ஐயா படர்ந்த மலை வாசி படர்ந்த மலை
பல ரிஷிகள் வாழும் மலை, பல வனங்கள் தான் கடந்து லோகத்தீரே படியளந்தார்.
தான் கடந்து
ஈரேழு புவனமெல்லாம் படியளந்து பகவான் வாராரே.
ஆஹா இறையே
சபாஷ்.
புறமெல்லாம் படியளந்தே வாராரே.
கைலாச வாசலிலே, அங்கே வாசலிலே பார்வதியாள் நம்மை வரவேற்றாள்.
வாசலிலே நல்ல வாசலிலே
வாருங்கள் சுவாமி, வாருங்கள், வாருங்கள் சுவாமி.
பார்வதி, மதிய வேளையிலே உணவு உண்டாயா?
ஆமாம் சுவாமி, எந்த குறையும் இல்லை கைலாசத்தில்.
ஆஹா, நான் ப
தேவ கைலாசம், என்ன குறை இருக்க போகிறது?
ஆஹா, ஆமாம் ஆமாம்.
தங்களுடைய சதி அல்லவா, தாங்கள் பதி அல்லவா?
சரியா? அதானே சதி, சதி செய்ய மாட்டாயே.
சதின்னா மனைவி, ஆஹ் சதின்னா மனைவி, உங்கள் துணைவி.
சரி சரி, என் துணைவி.
ஆமா சாமி.
ஆஹா ஆஹா,
பகவானே படியளந்து வந்து விட்டீர்களா என்று சொல்லி பாத பூஜை செய்து அடிபணிந்து சப்ரமஞ்ச கட்டிலில் அமர வைத்து தங்க கிண்ணத்தில் பாலமுது பருகச் சொல்லுவாள்.
வந்துட்டேன் வந்துட்டேன். சரி, அடிபணிந்து ஆஹா சுட சுட கொடுப்பா.
இப்படியாக அனுதினமும் நடக்கக்கூடிய சமாச்சாரம் கையில்.
ஒரு நாளாவது வேலைக்கு போயிட்டு களைச்சி வந்த புருஷனுக்கு யாராவது சுட சுட பால் கொடுத்துருக்கலாமா? ஏ இல்லைன்னா ஒரு காப்பி.
கணவனே கண்கண்ட தெய்வம். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்று மதித்து வாழக்கூடியவர்கள் நாங்கள் தமிழ் பெண்.
ஆ நீங்க நல்லா இருங்க, நல்லா இருங்க.
உம் தரண்ண ஐயா சொல்லுங்க ஐயா.
அங்கே ஆண்டவனாகிய சிவபெருமான் பார்வதா தேவியிடத்திலே அன்று நடந்த சமாச்சாரங்களை பூரா சொல்லுவார்.
ஆண்டவனாகிய சிவபெருமான் அன்றைக்கு எப்படி படியிழந்தீர்கள் சுவாமி?
பார்வதி, நான் புறப்பட்டு போனேன்னா முதல்ல பூனைக்கு படி அளந்தேன், அப்புறம் யானைக்கு படி அளந்தேன், ஆமாம், அப்புறம் கொசுவுக்கு அளந்தேன், அதுக்கப்புறம் எறும்பு கலந்தேன், ஆமாம், அப்புறம் தேளு கலந்தேன்.
எப்படி படியிழந்தீர்கள்? ஆமா போனீங்க சாமி. சரி, யானைக்கு அளந்தீர்களா? ஆ, எறும்புக்கு. ஆ,
எல்லா ஜீவராசிக்கும் படி அளக்கணும்ல.
எல்லாருக்கும்
அந்த பொட்டி வாசிக்காரர் அந்த ஆளுக்கும் அளந்தேன்.
எல்லாருக்கும்.
இந்த அம்மா உட்காந்துருக்காங்களே இந்த அம்மாவுக்கும் அளந்தேன்.
ஆ,
இந்த பின்னால் உட்காந்து வாசிக்கிட்டு இருக்கான தம்பி அவனுக்கு அளந்தேன்.
இசைக்கு மகாராஜா.
இந்த உட்கார்ந்துருக்காரு உடுக்கடிச்சுக்கிட்டு இ- இவருக்கு
ஆமா ஐயாவுக்கு
அவர் ஆமா, அவர் இந்த யோகத்துல பெரிய யோகத்துல இருக்காரு இப்போ. ஆமா, நல்ல யோக தசை அடிச்சுக்கிட்டு இருக்கு, சுக்கிர தசை அடிச்சுக்கிட்டு இருக்கு. அதாவது எல்லோருக்கும் படி அளந்து விட்டு கையிலைக்கு வந்திருக்கிறேனே தேவி, நீ எனக்கு அஹ், சுட சுட பாலமுது கொடுத்தாயா?
சுக்கிரதசை உச்சத்துல இருக்கு. சரி. ஆஹா.
இனிமையாக இருந்தது, சுவையாக இருந்தது. ஆமாம் என் ஆ
சுவாமி, இன்றைக்கு வழக்கம் போல் படியிழந்து விட்டு வந்து விட்டீர்கள்.
வந்து விட்டேன், வந்து விட்டேன்.
எல்லாருக்கும் நல்லா தான் படியிழந்து வாரீங்க.
ஆமா ஆமா, நல்லா தான் படி அளக்கிறேன்.
சாமி, இன்னைக்கும் படியிழந்து வாங்க என்று சொல்லும் போது சுவாமி படியிழக்க வேண்டும் என்று புறப்பட்டார்.
போயிட்டு வரட்டா? ஆமா, புறப்பட்டா.
அகமகிழ்ந்து சுவாமியை வழி அனுப்பி வைத்தார்.
ஆ சரி.